காசா போரை முடிவுக்கு கொண்டுவரும் நோக்கில் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்பினால் முன்வைக்கப்பட்ட 20 அம்ச திட்ட ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு சபையில் நிறைவேற்றப்பட்டுள்ளது.
சர்வதேச உறுதிப்படுத்தல் படையை ஸ்தாபித்து பலஸ்தீன அரசை உருவாக்கும் பாதையை நோக்கிய காசாவிற்கான திட்டமாக ட்ரம்ப் குறித்த திட்டத்தை முன்மொழிந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதன்படி குறித்த திட்டத்திற்கு ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு சபையின் 13 உறுப்பு நாடுகள் அங்கீகாரம் வழங்கியுள்ளன. பிரித்தானியா, பிரான்ஸ் மற்றும் சோமாலியா உட்பட 13 நாடுகள் ஆதரவாக வாக்களித்ததுடன் இந்த முன்மொழிவுக்கு எதிராக யாரும் வாக்களிக்கவில்லை. சீனா மற்றும் ரஷ்யா ஆகிய நாடுகள் குறித்த திட்டம் மீதான வாக்களிப்பில் கலந்து கொள்ளவில்லை. முன்னதாக இஸ்ரேல் மற்றும் ஹமாஸும் காசாவிற்கான ட்ரம்பின் 20 அம்ச திட்டத்தின் முதல் கட்டத்திற்கு கடந்த மாதம் தமது இணக்கத்தை தெரிவித்திருந்தன. எனினும் தற்போது நிறைவேற்றப்பட்ட தீர்மானம் தொடர்பில் அந்த இரண்டு தரப்புகளும் தமது ஆட்சேபனைகளை வெளியிட்டுள்ளன. ட்ரம்பின் இந்த புதிய திட்டம் இஸ்ரேலின் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. குறித்த திட்டத்தில் பலஸ்தீனத்தை தனி அரசாக அங்கீகரிப்பது தொடர்பில் குறிப்பிடப்பட்டுள்ளமையே அதற்கு காரணம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு சபையில் காசா தொடர்பில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்தை ஹமாஸும் நிராகரித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த திட்டத்தினூடாக சர்வதேச பொறிமுறையை காசாவிற்குள் அமெரிக்கா திணிப்பதாக ஹமாஸ் குற்றம் சுமத்தியுள்ளது. எனினும் தமது திட்டத்திற்கு அங்கீகாரம் வழங்கப்பட்டமை தொடர்பில் ட்ரம்ப் தனது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தியுள்ளார். இந்த திட்டம் தொடர்பான புதிய அறிவிப்புகள் விரைவில் வெளியிடப்படும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.